ஹலோ நண்பர்களே, இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நாங்கள் டூர் போயிருந்தோம் இல்லையா, அதோட ஃபுல் விலாகை தான் பார்க்க போகிறீங்க. சின்ன சின்ன ஷார்ட்ஸாக பார்த்துருப்பீங்க, ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் சரியா? எந்தெந்த பிளேஸ்க்கு போயிருந்தோம் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக காமிக்க போகிறேன். அப்படி ஃபஸ்ட்டு நாங்கள் போன இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா குளத்துப்புழா தர்மசாஸ்தா கோவில். கோவில் வெளியிலேருந்து பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. கேரளா சைடெல்லாம் மேக்ஸிமம் கோயிலெல்லாம் இந்த மாதிரி தான் இருக்கும். கோவிலுக்குள்ளாடி மொபைல் அலௌடு இல்லை சரியா நண்பர்களே. இந்த கோயிலுக்குள்ளாடி சாமி கும்பிட்டுட்டு வர்றவங்க எல்லாம் நேராக இந்த ஆற்றை நோக்கி தான் வர்றாங்க. எதுக்காக அப்படின்னா, இந்த ஆற்றுல நிறைய பெரிய பெரிய மீன் இருக்கு நண்பர்களே. இந்த மீன்கள் எல்லாமே ஐயப்பரோட இன்னொரு உருவம் அப்படின்னு சொல்றாங்க. சாமி கும்பிட்டுட்டு வந்ததுக்கு அப்புறமா இந்த ஆற்றுல இருக்கக்கூடிய மீன்களுக்கெல்லாம் பொறி வாங்கி போடுறது நம்ம ஐயப்பருக்கு கொடுக்குற மாதிரி ஒரு ஐதீகம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் முழுசா இதை பற்றி உள்ள விவரம் எனக்கு தெரியல நண்பர்களே. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு இதை பற்றி ஏதாச்சும் தெரியும் அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க சரியா? அப்புறமா கோவில் முன்னாடி ஒரு ஊஞ்சல் கட்டி போட்டிருக்காங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ஆடுறதுக்கு ஏற்ற மாதிரி. சின்ன வயசு பருவத்துக்கே போயிடுவாங்க நண்பர்களே. இந்த ஊஞ்சலை பார்த்தோன்னே என் பிள்ளையும் கொஞ்சம் நேரம் அதில் நின்று ஆடிக்கிட்டான். ஊஞ்சல் ஆடிட்டு அதுக்கப்புறமா காலையில் டிஃபனை நாங்கள் அந்த கோவிலில் வச்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்த பிளேஸ்க்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம் நண்பர்கள். காலையில் 3 மணிக்கே கிளம்புனனால எல்லாரும் டயர்டில் தூங்கிட்டே இருந்தாங்க. சாப்பிட்டதும் எனர்ஜெட்டிக்காகி எல்லாரும் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த பிளேஸ் கிளம்புறப்ப வண்டியிலேருந்து நல்லா டான்ஸ் ஆடி என்ஜாய் பண்ணி, சில்லான கிளைமேட்டு, கண்ணுக்கு குளிர்ச்சியான இயற்கை காட்சி, இதெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு போகிறப்ப எப்படி இருக்கும் ஃபீலு, அந்த மாதிரி தான் நண்பர்களே இருந்துச்சு. அதுலேயும் இல்லாமல் அப்பப்போ மழை வேற சாரல் விட்டுட்டே இருந்துச்சு. ஆனால் செம்மையாக இருந்துச்சு. பிளேஸ் பார்க்குறப்பவே வேற லெவலில் இருந்துச்சு. இயற்கையை ரசிச்சுக்கிட்டே போன நாங்கள் குண்டாறு டேமோட அழகை ரசிக்க ஆசையாக கிளம்பி போயிட்டு இருந்தோம் நண்பர்களே. போன இடத்துல பெரிய சம்பவமே ஆயிருச்சு. என்னன்னா, ஃபஸ்ட்டு டிராஃபிக்கில் கஷ்டப்பட்டு எடுத்து பார்க்கிங் ஏரியாவில் வண்டிக்குள்ளாடி கொண்டு போனாலும் இந்த மாதிரி தொழிலை மாட்டி கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அப்புறமா வண்டி பிரச்சனையை முடிச்சுட்டு குளிக்கலாம்னு உள்ள ஆசையில் எல்லாரும் கிளம்பி போவாங்க. அப்படி போனீங்க அப்படின்னா இந்த ஒரு ஸ்பாட்டை பார்க்கலாம். இதான் பார்த்தீங்கன்னா போட்டிங் போகக்கூடிய ஏரியா. போட்டிங் போகணுன்னு ஆசைப்படுறவங்க இந்த இடத்துல போய் போட்டிங் போய்க்கலாம் சரியா நண்பர்களே. அப்புறமா இங்கேருந்து அருவியை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் 3 கிலோமீட்டர்ஸ் நடக்க வேண்டியிருக்கும். என்ன ஒன்று கொஞ்சம் ரிஸ்க்கான ஏரியாவாக இருக்கும். ஜீப் அங்கேயும் இங்கேயும் போயிட்டுருக்கும். நம்ம அந்த இடத்துல உயிரை கையில் பிடிச்சிட்டு நடந்து போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து ஈஸியாக அருவி வரைக்கும் போய் பார்த்துடணும் அப்படிங்கிற ஆசை உள்ளவங்க 1500 பே பண்ணி ஜீப்பில் போய் பார்த்துக்கலாம். அதையும் மீறி நடந்து போய் அருவியை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அருவியை பார்க்க முடியாது. ஜீப்பில் போகிறவங்கள மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. யூடியூப்பில் வீடியோ போடுறவங்க குண்டாறு dam பற்றி டீட்டெயிலாக போட்டாங்க அப்படின்னா நல்லா இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். வீடியோஸ் பார்த்துட்டு குண்டாறு dam பார்த்துடலாங்கிற ஆசையில் யாருமே கிளம்பி போகாதீங்க சரியா நண்பர்களே. மொத்தத்தில் இது வந்து ஒரு ப்ரைவேட் ஃபால்ஸு. நீங்கள் போனீங்க அப்படின்னா போட்டிங் போகலாம். அங்கே சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருப்பாங்க, எல்லாம் வாங்கி பறக்கி சாப்பிடலாம். மற்ற மாதிரி அருவியில் குளிக்கணும் அப்படின்னா அந்த குண்டாறு டேம்லேருந்து வழிஞ்சு வரக்கூடிய தண்ணி போகிற இடங்கள்ல வேணால் குளிச்சுக்கலாம். நாங்கள் குளிக்கணுங்கிற ஆசையில் 3 கிலோமீட்டர்ஸ் நடந்து டயர்டாகி கடைசியில் அங்கே இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு வந்தது தான் மிச்சம். குண்டாறு dam போகணுன்னு ஆசைப்படுறவங்க நல்லா விசாரிச்சு எடுத்து கிளம்பி போங்க சரியா.
அப்புறமா குண்டாறு டேம்லேருந்து கொஞ்சம் தூரம் கிளம்பி வரப்போ இந்த மாதிரி கொல்லந்தோப்பு ஒன்று இருந்துச்சு. அங்கேருந்து சாப்பிட்டுட்டு போயிடலான்னு சொல்லிட்டு எல்லாருமே சாப்பிட்றதுக்கு அந்த தோப்புக்குள்ளாடி வந்துட்டோம். இந்த மாதிரி தோப்புக்குள்ளே இருந்து சாப்பிட்ட அனுபவம் உங்களில் யாருக்காச்சும் இருக்கா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். சரியா நண்பர்களே? தோப்புள்ளாடி இருந்த மரம் எல்லாமே பிள்ளைங்களுக்கு விளையாடுறது கணக்கு பண்ணி கிளையெல்லாம் பூமியை தாங்கிட்டு இருக்கிற மாதிரி சூப்பராக இருந்துச்சு. பிள்ளைங்க எல்லாம் குரங்கு மாதிரியே மரத்து மேலே ஏறி இருந்து நல்லா ஜாலியாக விளையாடினாங்க. இங்கேருந்து நல்லா சாப்பிட்டுட்டு இதுக்கப்புறமா நாங்கள் நேராக குற்றாலம் போயிட்டோம். குற்றாலத்தில் பார்த்தீங்கன்னா செம கூட்டம், நல்ல மழையும் கூட நண்பர்களே. இங்கே நிறைய கடைகள் எல்லாம் இருந்துச்சு. நம்ம கன்னியாகுமரி கடற்கரைக்கு போகிற வழியில் கடைகள் எல்லாம் எப்படி நிறைய இருக்குமோ அதே மாதிரி நிறைய கடைகள் எல்லாம் வச்சுருந்தாங்க. கடத்தெரு தாண்டி போனீங்க அப்படின்னா திரு குற்றாலநாத சுவாமி திருக்கோவில் பார்க்கலாம். கோவிலுக்கு அந்த பக்கம் போனீங்க அப்படின்னா குற்றால அருவி. அருவியில் நிறைய தண்ணி நண்பர்களே. குளிக்க அலோவ் பண்ணலை. எல்லாருமே தூரமாக நின்று அருவியை பார்த்துட்டு மட்டும்தான் வர முடிஞ்சிச்சு. மழை, சரியான மழை தென்காசி மாவட்டத்தில். மத்தியானம் வரைக்கும் குற்றாலத்தில் அலோவ் பண்ணியிருக்காங்க. நேரம் ஆக ஆக மழையும் கூடவும் அருவியில் காட்டாத்து வெள்ளம் மாதிரி தண்ணி பெருக ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் போனதுக்கு அப்புறமா இன்னும் தண்ணி கூடிட்டே இருந்துச்சு. எப்படி நண்பர்களே நேரம் ஆக ஆக தண்ணி கூடுறது உங்களுக்கு தெரியுதா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். சரியா? அப்புறமா குற்றாலம் வந்தீங்க அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்கள் நிறைய பேரை பார்க்கலாம். அவங்களையெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு ஆசை இருக்கிறவங்க வாங்கி கொடுத்துட்டு போகலாம். சரியா? அப்புறமா இங்கேயும் வந்ததுக்கு சாப்பிட்ற ஐட்டம்ஸ் தான் மிச்சம். சரியா நண்பர்களே? ஃபஸ்ட்டு பாதாம் பால் டேஸ்ட் பண்ணோம். பாதாம் பால் வேறு லெவலில் இருந்துச்சு. மழைக்கு சில் கிளைமேட்டில் ஐஸ்கிரீம் சாப்பிட்றத விடைக்கும் சுட சுட இந்த பாதாம் பால் ரொம்பவே நல்லா தான் இருந்துச்சு. என்னதான் இந்த அருவி பக்கம் எல்லாம் வந்து குளித்து என்ஜாய் பண்ண முடியலைனாலும் நம்ம நல்லா வாங்கி பறக்கி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணலாம். அருவி பக்கத்தில் பாதாம் பால் குடிச்சிட்டு வடையெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஒரு கடையில் அல்வா டேஸ்ட் பார்க்குறதுக்காக வாழை இலையில 20 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. செம டேஸ்ட்டு, வேணால் வாங்கி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். சரியா? அப்புறமே வெளியில் வந்தீங்கன்னா மங்குஸ்தான், ட்ராகன் ஃப்ரூட்டு, ரம்புட்டான், வித்தியாச வித்தியாசமான ஃப்ரூட்ஸ் நிறைய வச்சுருப்பாங்க. வேணுங்கிறவங்க வாங்கி சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்றதுக்கு ஒரு குறவு இருக்காது நண்பர்களே. இந்த மாதிரி இடங்களுக்கு வந்தீங்க அப்படின்னா நாங்களும் சாப்பிட்ற ஐட்டம்ஸாக என்னெல்லாம் கிடைக்குதோ எல்லாமே வாங்கி பறக்கி சாப்பிட்டுட்டு அப்படியே டூரை முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. மொத்தத்தில் எங்கள் டூர் ட்ரிப்பு இந்த மழையினால ரொம்ப சொதப்பலாக போச்சு. இருந்தாலும் கொஞ்சம் ஜாலியாகவும் ஃபன்னாகவும் தான் இருந்துச்சு. சரியா நண்பர்களே? கிளம்புறப்ப மறுபடியும் குத்தாட்டம் போட்டுட்டு எல்லாரும் கிளம்பியாச்சு. அவ்வளோதான் நண்பர்களே. இந்த டூர் விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா?